ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டாபுரத்துல வந்து ஒரு மேலும் ஒரு சேலம் மாவட்டத்தில் ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டுல தான் வந்து அண்ணனை பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வாடியோட அமைப்பு இதெல்லாம் எப்படின்னு கேட்க வந்திருக்கோம். அண்ணனோட பேர் எப்படி சொல்லுவாரு? அண்ணா, உங்க பேருண்ணா?
என் பேர் மகேஸ்வரங்க. நான் திமுகவில் கிழக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளராக இருக்கிறேன்.
சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு வருது, எந்த தேதின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
இப்போ வந்து மார்ச் 1 முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி, அது மாசி 2வது நாள் நடத்துகிற மாதிரி.
சரிங்கண்ணா. சரிண்ணா. ஜல்லிக்கட்டை முன்கூட்டியே அவரோட பிறந்த நாள் முன்னிட்டு வைக்கிறது.
ஆமாம், முன்கூட்டியே தேர்தல் வர்றதுனால முன்கூட்டியே வைக்கிறதுனால.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆனால் இப்போ நம்ம ஜல்லிக்கட்டுல சேலம் மாவட்டத்தில் மேற்கொண்டு ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குது. அது ரொம்ப பெரிய விஷயம். அது இல்லாமல் ஒரு நம்ம சேலம் மக்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி தர மாதிரி இருக்கு.
ம்
ஏன்னா ஜல்லிக்கட்டு இல்லாத கம்மியாக சேலம் மாவட்டத்தில் அதிகம் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து ஜல்லிக்கட்டு குறைவுலேருந்து இப்போ ஒரு ஜல்லிக்கட்டா ஒவ்வொரு கிராமமாக எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை டோக்கன் அடிக்கலான்ட்டு இருக்கீங்க?
நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய கவுண்டாபுரத்தில் முப்பாட்டங்காலத்துலேருந்து கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு நடந்துட்டு வருது.
ஆ. ஓகேண்ணா.
அதாவது இப்போ முன்ன வந்து அரசு அனுமதி இல்லாத பாதுகாப்பாக மந்தமேடுங்கிற இடத்துல நடத்திட்டு இருந்தாங்க.
ஓகேண்ணா.
இப்போ 2 வருஷமாக வந்து அரசாங்கம் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சதுனால எங்களால் நடத்த முடியல.
ம். சரிண்ணா. ம்.
அதனால் போன வருஷம் நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஜிஓ அப்ளை பண்ணியிருந்தோம்.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா காலதாமதமாக, அதாவது கடைசி தேதிக்கு முந்தின தேதி தான் எங்களுக்கு ஜிஓ வழங்கினாங்க.
ஓகேண்ணா.
இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னாடியே ஜல்லிக்கட்டு தேதி இவங்க அறிவித்தோன்னா ஜனவரி 2ஆம் தேதி அறிவிச்சிட்டோம்.
ம்.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 550 மாட்டுக்கு மட்டும், உள்ளூர் மாடு ஒரு 50, வெளியூர் மாடு, அதாவது இந்த கெடை மாடு, இந்த 6 கயிறுத்தில் வர மாதிரி இந்த மாதிரி மாடெல்லாம் இல்லாமல் நாங்கள் இங்கே எங்கள் சேலம் மாவட்டத்தில் முக்கியத்துவமாக, அதை முக்கியமாக சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அமைதியான முறையில் முதலமைச்சர் பிறந்தநாள் முன்னிட்டு நாங்கள் நடத்துறதுக்கு முடிவு பண்ணிருக்கோம்.
சரிண்ணா. சரிண்ணா. ஆ. ம். ம். ஓகேண்ணா. ஆ. ம். ம். சரி, ஓகேண்ணா. இது இப்போ என்ன ஸ்டாண்டர்ட்லண்ணா இருக்கு? அந்த ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து நடத்துறீங்க, கோயில் சார்பாக உங்களை ஒன்று சேர்ந்து நடத்துறீங்க. இப்போ என்ன ஸ்டாண்டர்ட்லண்ணா இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதியே மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனு செய்திருக்கோம்.
சரிங்கண்ணா.
இது வந்து இப்போ பரிந்துரையில் இருக்குது, ஆடியோ சார்ட்டு போயிருக்கு.
ம். ம்.
இப்போ நம்ம அயோத்தியாப்பட்டினம் ஏசி சாரும் இப்போ காரிப்பட்டி காவல்துறை ஆய்வாளரும் வந்து இந்த இடத்த பார்வையிட்டு போயிருக்காங்க.
ம்.
இன்னும் மேலே இன்னும் இந்த பார்க்கிங்கு இந்த இடத்துல இன்னும் தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு இதெல்லாம் நிரவி தர சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
சரிங்கண்ணா.
இப்போ நாங்கள் முதல் கட்டமாக இந்த ஒரு 4.70 ஏக்கரில் இந்த ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஓகே, ஓகேண்ணா.
அதாவது மாடுகளுக்கு பாதுகாப்பாக அது ஒரு 4 ஏக்கரில் பார்க்கிங்கும், பொதுமக்களுக்கு ஒரு 2 ஏக்கரில் 2 வீலர் 4 வீலர் நிறுத்துறதுக்கு பார்க்கிங்கும் செஞ்சிட்ருக்கோம்.
ம். சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
அது மட்டும் இல்லாத வர மாடுகள்லாம் டோக்கன் பிரகாரம் அடைக்கிறதுக்கு 2 பாக்ஸ் முன்னாலேயே போட்டு பாதுகாப்பான முறையில் டோக்கன் பிரகாரம் தான், அதாவது எந்த முறைகேடும் இல்லாமல் எந்த ஊர்லேருந்து வந்திருந்தாலும் அது அந்த டோக்கன் வரிசைப்படி, ஏன்னா 500 மாடுங்கிறதுனால அவங்க ஈஸியாக அடைச்சிட்டு போயிடலாம்.
ஆ. ம்.
எந்த ஒரு தள்ளுமுள்ளும் ஏற்படுறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை.
புரியுது, புரியுதுண்ணா. ம்.
இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரோட பிறந்தநாள் முன்னிட்டு நடக்கிறதுனால இது அமைதியான முறையில் இந்த ஊரில் நாங்கள் விழா குழு சார்பிலையும் ஊர் பொதுமக்கள் சார்பிலையும் கட்சிக்காரங்களும் இணைந்து இதை நடத்துகிறோம்.
ம். ம். ஓகேண்ணா. இப்போ வந்து நம்ம வருஷம் வருஷம் வந்து வருஷம் தான் ஏறிட்டு போதே ஒழிஞ்சு நம்ம ஜல்லிக்கட்டுல வந்து வருஷத்துக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இந்த ஜல்லிக்கட்டுல மட்டும் வருஷத்துக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அது இல்லாம புதுசு புதுசா வந்து நிபந்தனை ஒவ்வொரு வருஷத்துக்குமே நிபந்தனை வந்துட்டே இருக்கு. ஏன்னா இந்த ஒரு சின்ன கிராமம், ஒரு சின்ன கிராமத்துல வந்து ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துனா ரொம்ப பெரிய, ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டம். பணம் வசூல் இருக்குது. அது இல்லாம ஊர் ஒண்ணு சேர்ந்து நடத்தணும். இவ்வளவையும் தாண்டி போனா நம்ம ஜியோல வந்து ஆஃப் பண்றது. ஏன்னா கவர்மெண்ட்டை நாடி போகும்போது கடைசி கட்டமா எல்லாமே ஏற்பாடு பண்ணிடுவான். நம்ம சேலம் மாவட்டம்னாவே அதுதான். ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம ஜல்லிக்கட்டு நடத்துறதுன்னா ரத்தம் சிந்தி, ரத்தத்தை வேர்வையா சிந்தி வந்து நம்ம ஜல்லிக்கட்டு நடத்துறோம். ஆனா அந்த கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணி ஊர் மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஆசையில இருக்கும்போது கடைசியா வந்து இந்த ஜல்லிக்கட்டு நடக்குது. அந்த குறிப்பிட்ட ஒரு 2 நாள் 3 நாள்ல தான் நம்ம ஜல்லிக்கட்டு நிற்கும். அப்ப இருக்கிற நம்ம மன உளைச்சல் வந்து இப்ப நம்ம வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டாங்க, அந்த இறந்த துக்கத்தோட அது இன்னும் அதிக துக்கத்தை, இப்போ ஒருத்தர் வீட்டுல இறந்துட்டாங்கன்னா கூட இப்ப அந்த ஒரு குடும்பத்தை மட்டும் தான் பாதிக்கும். ஆனா இது ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தினா ஒரு ஊரே பாதிக்குது. இதுல வந்து நம்ம சேலம் மாவட்டம் வந்து மெயினா சொல்லலாம். அந்த பாதியில நிறுத்துறது இந்த மாதிரி பிரச்சனை மட்டும் சேலம் மாவட்டத்தில் நடக்குது. நிபந்தனை 1000 நிபந்தனை இருக்கலாம். கவர்மெண்ட் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இப்ப கிராமத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வராங்க நடக்காத இடத்தெல்லாம் இதை நீங்க தான் வந்து ஒரு முன்னிறுத்தி தள்ளிட்டையும் விழுவக்கூடாது, நீங்க தான் பாத்துக்கணும். ஏன்னா உங்க நம்ம 50 டோக்கன் வந்து உள்ளூர்காரங்களுக்கு, மீதி வந்து 500 டோக்கனுமே வெளியே கொடுக்குறாங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தை அதிகம் அந்த சேலம் மாவட்டம் தான் சரௌண்டிங்குள்ளதான் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஏரியா தான்.
ஆனா அது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் சொல்லலாம். ஏன்னா இப்ப நிறைய மாடு வந்து பெருகிருச்சு, நம்ம சேலம் மாவட்டத்துல மாடு அதிகரிச்சிருச்சு. ஆனா அது விழா நடத்துறதுக்கான ஜல்லிக்கட்டு குறைஞ்சிருச்சு. அதனால வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு ஊருக்கு எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு ஒருத்தங்க மாடு வச்சுக்கிறாங்க. ஊருக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 100 மாடு இருக்குது. அந்த மாட்டெல்லாம் கொண்டு போய் அடைக்கணும். நம்ம வெளியூருக்கு தேடி போய் அங்க அடைக்க முடியாம கஷ்டப்பட்டு வரோம். இப்ப உள்ளூர்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி தரும்போது அண்ணன் வந்து உள்ளூர்காரங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம், அப்புறமேட்டு தான் வெளியூர்காரங்களுக்கு கொடுப்போம், அந்த மாதிரி சொல்றாரு.
பெரியவண்டாபுரத்துக்கு வர ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் மாடு பிடிச்சிட்டு வர மாட்டுக்காரங்களுக்கும் நாங்கள் என்ன சொல்ற கோரிக்கை வைக்கிறோம்னா, நாங்கள் இந்த பெரியகொண்டாபுரத்தில் வந்து தொன்று தொட்டு நாங்கள் பழங்காலமாக இந்த இடத்துல ஜல்லிக்கட்டு நடத்திட்டு வரோம். அது இந்த அரசு ஆணையோட அரசு என்னென்ன விதிகள், அதாவது அவங்க வந்து அவங்க விதிக்கிற விதியெல்லாம் பார்த்தா புதுசு புதுசாக போன வருஷம் ஒரு ஜியோவில் ஒரு ஆர்டர் போடுறாங்க, இந்த வருஷம் ஒரு ஜியோவில் ஆர்டர் போடுறாங்க, இன்சூரன்ஸு, இப்படி பல கட்டத்தை தாண்டி அவங்க சொல்கிற அத்தனை கோரிக்கையும் நாங்கள் நிறைவேற்றி நாங்கள் இதை கஷ்டப்பட்டு நடத்துகிறோம். அதில் இடையே உரிமையாளர்கள் வந்து சில ஊரில் வந்து ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு இடமும் தரதில்லை. ஆனால் நாங்கள் எல்லாத்தையும் அவங்ககிட்ட அனுமதி வாங்கி 100 ரூபா பத்திரத்தில் அக்ரிமெண்ட் வாங்கி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஜல்லிக்கட்டு நடத்த முடிக்கணும்னா ஒரு 15 லட்சம் செலவாகும். கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் இந்த விழாக்குழு வரும். இதை சார்ந்து இருக்கிற நாங்கள் எங்கேயுமே வெளியே போக முடியாது. எந்த நேரத்தில் எந்த அரசு அதிகாரி வருவாங்க, யார் கூப்பிடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் போயிட்டு இருப்போம். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, வரவங்க நல்ல மாடாக தரமுள்ள மாடையாக கூட்டிகிட்டு வாங்க. இந்த பாரம்பரியத்தை காக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டு மாடு, இந்த விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மாடை கூட்டிகிட்டு வாங்க. இந்த கெட மாடு, இந்த ஆறு கயித்து போட்டு கூட்டிகிட்டு வர்றது, ஊரில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரி நோக்கத்தோடு வேணாம். ஏன்னா இது வந்து ஒரு எவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நாங்கள் இந்த ஜல்லிக்கட்டை வந்து நடத்தணும்னு முயற்சி செய்து நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் தயவுசெய்து ஜல்லிக்கட்டு வீரர்களும் மாடுபிடி வீரர்களும் மாடு உரிமையாளர்களும் நீங்கள் கொண்டு வர மாடை நீங்கள் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டு பத்திரமா போகிறதுக்கு நாங்கள் வழிவகை செய்கிறோம். அதே மாதிரி டோக்கன் பிரகாரம் உங்கள் மாடுகளை வந்து அடைச்சிட்டு எந்த ஒரு பிரச்சனை அசம்பாவிதமும் இல்லாமல் தயவுசெய்து நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டை நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு போனீங்கன்னா தான் அடுத்த வருஷம் எங்கள் நாங்கள் ஜீவோ வாங்க முடியும். இது காலம் தொட்டு திருப்பி இன்னும் ஒரு 20-30 ஆண்டு கழிச்சு இந்த ஊரில் ஜல்லிக்கட்டு சேலம் மாவட்டத்தில் ப 12 கிலோமீட்டரில் ஒரு ஜல்லிக்கட்டுனா அது பெரிய கொண்டாரம் தான். இந்த ஜல்லிக்கட்டு மீண்டும் நடக்கணும்னா அது நீங்கள் வர அந்த மாடு உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் இங்கே கலந்துக்கிற நம்ம கமிட்டி உறுப்பினர்கள் கையில் தான் இருக்குது. எனவே இந்த ஜல்லிக்கட்டு இன்னும் இனிமேல் தொன்று தொட்டு நடக்கணும்னா உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. நன்றி.